அண்ணா, என்னாச்சுண்ணா? அண்ணா, என்னாச்சு? பாருங்க மக்கள், வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்குது. ஆனா இங்கால பாருங்க, வந்து ஏதோ ஒரு இடிஞ்சு விழுந்திருக்கு பாஞ்சு இருக்குல்ல. இந்த கடல் அடிய பாருங்க, அவ்வளவு வேகமா இருக்குண்ணா. ஓ, அவ்வளவுக்கு வேகமா இருக்கு. இதான் அந்த என்ன ஆமா, என்ன அடிக்குது பாத்தீங்களா? பாருங்க, நாங்கள் இப்ப குறிப்பா வந்து எங்க நிற்கிறோம்னா சக்கோட்டை. ஏன்னா அண்ணா என்னாச்சுண்ணா? அண்ணா என்னாச்சு? என்ன என்ன நடந்துச்சு? விளங்கல, இடிஞ்சு விழுந்துதா அது? ஆனா இங்கே வரோம் மக்களே, இந்தா காத்துக்கு இடிஞ்சு விழுதுதா பாருங்க இந்தா. அப்படியா? ஓ, பாய் பாய் பாய். மக்கள் அடிக்கிற ஆட்டோ அடிக்கிற மக்கள் பஸ்ஸில் அடிக்குது. பாப்போமா? என்ன ஏற்கனவே இடிஞ்சு கிடந்தா அடிக்க இப்பதான் இடிஞ்சு வரையிலே. பாத்தீங்களா? ஆனா என்ன ஏற்கனவே இடிஞ்சிருந்தாரு. ஏன்னா ஏற்கனவே இடிஞ்சு கிடந்தா அடிக்க நாங்கெல்லாம் ஒழுங்கு பண்ணி வெடினா. ஆனா இது என்ன கோவில் இது? செபஸ்தியா கோவில், சமேரியா கோவில் என்ன? சக்கோட்டை சமேரியா கோவில். அதுக்கு முன்னால பாருங்க, மக்கள்லாம் கூட்டமா நிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அலையின் வேகத்தால வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பாருங்க வந்து அந்த போர்டெல்லாம் அப்படி தாண்டு போயிடுது பாத்தீங்களா? இப்படிலாம் வந்து முதல் இருக்காது. என்ன இதால வந்து நடந்து போகலாம். இதுல ஒரு சுருவ மாதிரி ஒன்று வச்சிருந்தவ அதே காணுது, அடையாளம் காணுது பாத்தீங்களா? அந்த ரோட்டு வந்து நான் நினைக்கிறேன் உடைஞ்சு விழுந்துருக்கு. அப்படி பள்ளமா போடு பாருங்க, இந்த ரெடி பார்க்கலாம். அண்ணா பார்த்து அங்கால இங்கால இடிச்சு போடும். அப்படின்னு அரிச்சு அரிச்சு அப்படி வந்து உடைஞ்சு போடுதா? அப்படி என்ன ஊரா? இந்த பாருங்க. ஓட்டி அப்படியே பிளந்து போடுது கடவுளே. பஸ் எல்லாம் பாருங்க இந்த உழவு ஏன்னா ஓ ஓ ஓ பஸ் வந்து நல்லா கவுண்டு விழுந்தா தேடிக்காது என்ன அப்படியே விழ வேண்டியா என்ன? அலையின் வேகத்தால் சேதமடைந்தது சக்கோட்டை வீதி. இவ்வளோ பரவாயில்ல பார்க்கலாம், பார்த்து பாருங்க, இந்த இடத்துல பஸ் வந்து வாரதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுதுண்டா. பாருங்க, டிப்பா வருது, ரிவர்ஸ் அடிச்சு மறிக்க போறோம். பாருங்க, இங்க வந்தா அப்புறம் எடுப்போமா? Okay okay okay.
எங்க மாதிரி போய் நம்ம அங்காலையோ பள்ளத்துக்கு. இந்த பள்ளத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இப்ப நான் நினைக்கிறேன் கல்லு போட போய் நம்ம பாருங்க. டிப் பண்ணிட்டோமா? இந்த டிப் பண்ணுது. சரியா? ஏன்னா மூட போயிடும் போல, மூட போயிடும் போல. ஓ, மூட போயிடும். மூட போயிடும். கடல் அலையால் இடிந்து விழுந்தது பாதை. அதாவது மக்களுடைய நடமாடுதல் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பாதை ஒன்று. இது என்ன ரோடுனா இது? எந்த பஸ் ஒரு ரோடு? சக்கோட்டை இல்ல, இந்த ரோட்ல என்ன 51 பஸ் வர்றேன்னா? அதாவது 51 பஸ், 751 பஸ் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் காலம் போகிறது. பாருங்க, அந்த வீதியில் வந்து இப்போ இந்த சக்கோட்டை அந்த கோயிலுக்கு முன்னால் இந்த பாலம் வந்து சவேரியா கோயில், சவேரியா கோயிலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த அலையின் தாக்கத்தால் நான் உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். சரியான வந்து ஒரு நிலைமையில வந்து அலை இல்லாமல் பாருங்க, அவ்வளவு மோசமாக அடிச்சு பறக்குது. ரோட்ல உள்ள போகிறாங்களா பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க அந்த கல்லுகள் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு நான் வெளியில் எரியுது. அந்த குப்பையெல்லாம் கொண்டு வெளியாக கொட்டி போடுது. அதனால இதில் உள்ள பாதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேதமாயிருக்கு பாருங்க. இந்த வீதி ஏற்கனவே நல்ல வேளை இந்த இடத்துல ஒருத்தரும் வந்து இல்லை நிற்கல. இல்லாட்டி யாராவது வாகனம் கொண்டு பார்க் பண்ணியிருந்தா அப்படியே உடைஞ்சு உள்ள அப்படியே விழுந்துருப்போம் உள்ளுக்குள்ள. அப்படியான ஒரு சிக்கலாக இருக்கும். இங்கே உள்ள ஒரு மக்களை கேட்டு பார்ப்போம். இப்போ வந்து என்ன மாதிரியான நிலப்பாடு இப்போ தற்சமயம் கை கொண்டு என்னண்ணே? சக்கோட்டை கிரவுண்ட் என்ன? ஓ, பாருங்க, அங்கே வந்து சக்கோட்டை கிரவுண்ட் இருக்கு. அதாவது ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக சேதமாயிட்டு பாருங்க. இந்த அலையின் சீற்றத்தால் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் அப்படியே சேதமாகி போயிருக்குது. இப்படி அடிக்குது மக்கள் வந்து உண்மையா அந்த அளவுக்கு அடிச்சதே இல்லை இது வரைக்கும். நாங்கள் வரலாறுல பார்க்கவே இல்லையா, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது.
ஆ, எடுப்பா, எடுப்பா. கிட்ட போய் பயப்படின பாத்தீங்களா? ஓ, எங்க நிக்கிற மகள்? ஆ, அந்த நிக்கிறார். அண்ணா, சொல்லுங்க, இப்ப சொல்லுங்களா இப்ப? ஆ, ரைட். என்னாச்சு?
சொல்லுங்க.
என்ன நடந்துச்சு? விவரமா சொல்லுங்க, ஈஸியா இருக்கும். நார்மலா சொல்லுங்க, நடந்தது.
அண்ணா, நாங்கள் சக்கோட்டையில் இதான் வசிச்சு வரோம். இப்போ நாங்கள் 25-30 வருஷமா நாங்கள் பிறந்ததுலேருந்து இதான் வசிச்சு வரோம். இது இப்போ இந்த பொங்கல் புயலால் இந்த கட்டிடம் தண்ணி வந்து அடிச்சு ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக வெள்ளம். 250 குடும்பம் இதான் இருக்கிறோம். கோயிலில் தான் எங்களை சாப்பாடு தரணும். இப்போ நேற்று இரவுலேருந்து இப்போ மூன்று நேரம் சாப்பாடு இங்கே தந்து கொண்டிருக்கிறோம். வீடுகளில் ஒரு ஒரு வீட்டில் இருக்கல, அது டொய்லெட் வசதிகள் ஒன்றும் இல்லை. இப்போ கரையோரம் இதில் இருந்து இஞ்சால ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக பாதிப்பு தான்.
பாதிப்பு தானே, அப்படியா?
ரோட்டு 51 லைன் ரோட்டு ஒரு இடம் ஓடையலாம்.
ஓடலாம் தானே?
ஓடையலாம், பஸ் ஓடையலாம். இப்போ இது இப்போ நாங்கள் இப்படியே அறிவிச்சு பிரதேச செயலாளத்தால் வந்து பார்த்தா அப்புறம் தான் இப்போ இது எங்களுக்கு கூட வந்து செய்யணும்.
எத்தனை மணி நடந்தது இந்த சேதம் வந்து?
இது நேற்று இரவு.
நேற்று உடைஞ்சு போட்டுது.
நேற்று இரவு உடைஞ்சு. நேற்று இரவு அடிச்சு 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 கொட்டுப்பட்டு கொண்டு வந்து இப்போ அப்படியே வந்தாவே 10 மணிக்கு வந்து பார்வையிட்டு இப்போ 5 மணிக்கு கொண்டு வந்து பறிச்சு இந்த மோவுவம் வந்து தண்டினாங்க. இதுக்கு இன்னும் செய்யணும். இது உலகத்தோட நிப்பாட்டினா இது இதாண்டு இல்லை, இது பிரதான வீதியான்னு தெரியும். இது மட்டும் இல்லை, இதே மாதிரி இப்படி நீளத்துக்கு உங்க டிக்கெட் பக்கம் எல்லாம் போய் பார்க்க மாட்டீங்க. அவ்வளோத்துக்கு கொட்டுப்பட்டு கிடக்கு.
சேதமா இருக்கு.
ஓ, கரையோர பிரதேசம் ஃபுல்லா.
அதான், சரியான பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா வந்து நான் அந்த கடல் அலையெல்லாம் பார்க்கவே சரியா மோசமா இருக்கு.
அது இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு, ஆனா நேற்று வந்திருந்தா நீங்கள் பாருங்க, நேற்று அவ்வளவு இதாக இருந்தது. நாங்கள் கரையில அவ்வளவு போட்டுகள் எல்லாம் மேலே இழுத்து சரியான சிரமப்பட்டு தான் கொண்டு வந்தாங்க. ஓ, சரியான சிரமம்.
இதுல வந்து ஒரு சுருவம் மாதிரி ஒன்று காட்டிட்டு இருந்தீங்களே, இதுல வந்து ஓ, நடந்து நடந்து போற மாதிரி.
அதுல இது ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இல்லை அப்படின்னா.
நாங்கள் பாதுகாப்பா போட்டு இந்த அணைகள் எல்லாம் உண்டாச்சு.
எல்லாம் உடைஞ்சு போட்டுது.
எல்லாம் உடைஞ்சு. ஒரு இதுவும் இல்லை.
இப்படி அப்ப இதுக்கு முன்னாடி அப்படி நடந்திருக்கா உங்களோட வரலாற்றுல வந்து?
இல்லை, இல்லை, எங்கட வயசுக்கு இதுதான் முதல் தரம். எங்கட வயசுக்கு இதான் முதல் தரம். 35 வயசாத எங்களுக்கு இதுதான் முதல் தரம்.
உண்மையாவா?
முதல் தரம். முதல் எங்கட அப்பாக்கு அப்பாக்கு சொல்றதுதான், காற்று அடிச்ச புயல் அடிச்சது அப்படி இப்படியாண்டு. எங்கட காலத்துக்கு இதான் முதல் தரம். இந்த இது இப்படி நடக்கிற இதான் முதல் தரம்.
கொஞ்சம் கவனமா இருக்கும் அது.
ஆமாண்ணா. நன்றி.
ஓகே, ஓகே. பாத்தீங்களா மக்களே, பாருங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் ஒன்று நடந்தது இல்லையா மக்களே? தொடர்ந்துக்கு இந்த இயற்கை இந்த சீற்றத்தால பாதிப்பால பாருங்க, அவ்வளவு சேதமா இருக்கு. இதெல்லாம் போய் வார போக்குவரத்துலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்கு. ஆ? ஓ, இங்கால இறங்க போய் நம்மள என்ன?
இந்த ரோட்டே சரியான பாதிப்பாக இருக்குது தெரியுமா? இது மட்டும் இல்லை, இந்த வடமராட்சியில் உள்ள விஷயங்கள் தான். அதாவது பருத்தித்துறை, இந்த வல்வெட்டித்துறை போகிற வீதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நிலைமை காணப்படுது மக்கள். அவ்வளோத்துக்கு இந்த அலையில முகத்தால் பெரிய சிக்கலாக இருக்குது, ஆபத்து கூட. ஏன்னா வாகனம் போய் மாறுறதே சிக்கலாக இருக்குது. அப்படி இதுக்கு ஒரு முடிவோடு அடிப்பேன் கண்டிப்பாக. என்ன? எடுப்பிடாம இப்படியே விட மாட்டோம். என்னது? அதான் கல்லெல்லாம் போடினா அப்படியாவது மூடி கீடியெல்லாம் வந்து சரி பண்ணி போடுவாங்க. செய்யணும் பின்ன.
தண்ணி உள்ளுக்கு வந்து
ஓ, தண்ணி வந்து இன்னும் முடியும் அது.
உள்ளுக்கு பாறையா
இருக்கிற நிலைமையோட பின்ன நாங்கள் முந்தி போய் வரைக்கலாமா அப்படி ஒன்றும் இருக்கிறது தெரியுமா? இந்த மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படி ஒன்றும்.
இது வந்து பழைய கட்டடம்.
பின்ன அதான் பின்ன அதான் ஏற்கனவே வேறு எல்லாம் வெடிப்பில் இருக்குது. அதில் உங்களுக்கு பார்க்க தெரியும், அதான் வெடிப்பில் இருக்குது. தாங்காது அவ்வளோத்துக்கு அந்த அலையில தாக்கம் கூட, தாக்கம் கூட. அப்படி அப்படியே போக வேணாம்.
வாகனங்கள் போய் வர்றது இருக்குதானே.
பின்ன ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி போமா. Okay right. மக்களே பாருங்க, நான் அப்படியே இந்த இடத்த நான் உங்களை ஆடிக்கிட்டு போனேன். கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இருந்தாலும் என்ன காரணம் பண்ணால் நேரம் பார்த்தீங்கன்னா சரியா இப்போ 5:50. அதுக்கே இப்போ ஃபுல்லாக வந்து எல்லாம் இருட்டு போய் பாருங்க எப்படி காணப்படுது இந்த இடமா. ஓ, பயங்கரமாக இருக்கு. நல்லா பாருங்க எப்படி இருக்கு. இது கொஞ்சம் பகல் டைம் இல்லைன்னா கொஞ்சம் நான் உங்களுக்கு விவரமாக நல்லா கிளியராக காட்டிக்கலாம். எங்களுக்கு இப்போ தான் தகவல் வந்தது. ஏன்னா இது நடந்தது லேட்டாக இருந்தாலும் மக்களை வந்து இப்போ தான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் கண்டிப்பாக வந்து உடனே உங்களுக்கு காட்டினாங்க. தொடர்ந்து நீங்கள் எங்களோட வந்து இணைஞ்சிடுங்கோ. கண்டிப்பாக நாங்கள் அதாவது எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை வடமராட்சியில் குறிப்பாக வந்து இந்த பருத்தித்துறை வல்வெட்டித்துறையில் உள்ள விஷயங்களை வந்து நாங்கள் இந்த இயற்கையால் நடக்கிற இந்த தாக்கத்தால் வர ஆபத்தில் வந்து கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்து உடனே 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 போடுவோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி மக்களை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதோட வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம்.